ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் பத்துன்னு இடத்துல இருக்கும் இங்கே பாருங்கன்னா அதே இடத்துல அப்படியே தான் இருக்குது பட் எல்ஃபியில் அந்த கேட்டு எதுலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க முன்னாடி அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருந்துச்சு அந்த அதே இடத்துல அதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும்தான் அதை ஃபில் பண்ணியிருக்காங்க நீர் எல்லாம் அப்படியே போன வாட்டி என்ன பார்த்துருக்கோமோ அதே தான் அப்டேட்டு ஸோ அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் இப்போது இது எப்படி வேணாலும் வரலாம் இந்த காணொலி ஃப்ரெண்ட்லேயும் வரலாம் பேக்லேயும் வரலாம் ஸோ அதனால் பார்த்து கொஞ்சம் பார்த்து பார்த்துக்கோங்க ஏன்னா நான் கண்டிப்பாக மூணு டைம் அப்டேட் பண்ணுவேன் ஸோ அது மாதிரி மேக்ஸு வந்து இப்போலாம் வந்து இறங்கியிருக்கு லோடு ஸோ நாளைக்குலேருந்து வேலை ஆரம்பிப்பாங்க ஸோ அதுக்கப்புறம் அங்கே ஃபில் பண்ணிகிட்டே வர வேண்டியோம் அதனால் பார்த்துக்குவாங்க இது ஃப்ரெண்ட்லேயும் வரலாம் பேக்லேயும் வரலாம் நான் திருப்பி திருப்பி அதெல்லாம் நான் சொல்கிறேன் நான் மூணு டைம் அப்டேட் பண்ணுவேன் இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸோ காணொடியை பார்த்துக்குவாங்க அதனால் ஸோ இப்போலாம் வந்து இறங்கியிருக்கு ஸோ ஓவராலாம் பார்க்கும்போது நான் உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு பார்த்துக்கோங்க இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அடுத்த வாரம் அப்டேட்டில் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்டே அடுத்த வாரம் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இந்த இடத்துல தான் ஃப்ரீயாக இருக்கும் வந்து இறங்கியிருக்கு ரோடு படம் வந்து இறங்குது ஸோ நாங்கள் பார்ப்போம் இது மட்டும் கொண்டு வராங்க அதாவது பிளாட்ஃபார்ம் மட்டும் வேலை நடந்துகிட்ருக்கு இருக்கு இது முடிச்சாரா அந்த வேலை ஆரம்ப போலீட் பண்ணிட்டு வராங்க மறுபடியும் மேலே மண்ணை ஏற்றி ஒரு வேலை பாருங்கள் இந்த இதுலையும் மண்ணு நிரப்பி வச்சுருக்காங்க தான் இன்னும் கூட அப்டேட்டு நம்ம அடுத்த என்னென்னு போய் பார்ப்போம் அங்கே என்ன வந்தாங்கன்னு பார்ப்போம் சரி இது வரைக்கும் தான் உங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த காணொலி பற்றி என்ன அன்றைக்கி மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள் இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நான் அவங்களுக்கு அடுத்தது அப்படியே போய் பார்க்க ஃபுல்லாக அப்படியே நான் காமிக்கிறேன் அதே போல் உன்னு சொல்லிக்கிறேன் இந்த காணொலி மூணு ஆட்டி பிடிச்சிருந்தா பாருங்கள் பிடிக்கலையா விட்டுவிட்டு போயிருங்க இது நம்ம ரீச் ஆகணும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸோ தான் நான் கண்டிப்பாக அதை பண்ணுறேன் அதை எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க ஸோ நம்ம இங்கேருந்து நம்ம போய்ட்டு வரோம்னா அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் நெக்ஸ்ட் வீக் வேறு காணொலி வரும் ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க பிடிக்கலன்னா விட்டுவிட்டு போயிருங்க நான் ரிவர்ஸ்லேயும் வரும் எப்படி வேணாலும் நான் மாற்றி மாற்றி போடுவேன் அதனால் அது நீங்கள் பார்த்து பிடிச்சிருந்தா பாருங்கள் பிடிக்கலையா விட்டுட்டு போயிருங்க கமெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது நான் யோசிக்காக பண்ணுறேன் எதுக்காக வேணாலும் நான் பண்ணுறேன் நான் அப்படிலாம் பண்ணுவேன் உங்களால் பிடிச்சதெல்லாம் பார்த்துக்கோங்க பிடிக்கலையா யாரும் உங்களுக்கு பார்த்தா கட்டாயப்படுத்த நான் சொன்னால் அவங்க போய் காய்க்கிறேன் போய் பார்த்துக்கோங்க ஸோ பார்த்தீங்கன்னா திருமணத்தில் அப்படியே தான் இருக்குது மாநாட்டு என்ன இருக்கும் நம்ம அப்படியே போய் மேலே போய் ஏறி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் இது முடிச்சிட்டாங்க இன்னும் ரெண்டு லெவல் இருக்கு மேலே ஏற்றுறதுக்கு அதுக்கப்புறம் செம்மன் குத்தி வேலை ஆரம்பிக்கணும் இங்கே எல்சி அப்புறம் கட்டிக்கிட்டு இருக்காங்க பாரிசேரி முடிச்சுட்டாங்க இப்போ இந்த சைடில் இன்னும் ஒர்க்ஸ் ஆரம்பிக்கல இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநள்ளாறு போகிறப்ப அம்பகத்தை தாண்டி வந்துட்டோம் ஸோ பார்த்துக்கோங்க ஸோ இந்த இடத்துல இன்னும் பணிகள் ஆரம்பிக்கலை இப்போ கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு போகிற நான் பார்த்துக்கோங்க நான் லாஸ்ட்டில் ஒரு என்னென்னு நான் எக்ஸ்ப்ளைன் பண்ணுறேன் உங்கள் இது எப்படி பிரிச்சுருக்காங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன் அதுபடி தான் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு ஸோ இந்த இடத்துல இன்னும் ஆரம்பிக்கல இதுக்கப்புறம் ஒரு ஊரில் மட்டும் லெவலிங் முடி முடிச்சிட்டாங்க ஹெட் ஒர்க்ஸ் முடிச்சாச்சு அது செம்மனே கொட்டிட்டாங்க ஸோ இது இப்போ தான் ஆரம்பிக்க போகிறாங்க இந்த சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க பார்த்துக்கோங்க இப்படியே போனால் அம்பகரத்தூர் ஃபுல்லாக முடிச்சாச்சு ரத்து செம்மன் கூட்டி கொஞ்சம் வேலை இருக்குது அது முடிச்சிட்டாங்க ட்ராக்கு போகிறதுக்கு வந்துடுவாங்க எதுக்குள்ளுமே இல்லை எல்சி உங்களுக்கு ஸோ மேலே வரைக்கும் ஒன்று வந்துட்டாங்க ஸோ அம்மா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்க ஒர்க்ஸ் ஓகே இந்த இடத்துல நான் சொல்கிறேன் எல்சி மட்டும் நான் சொல்கிறேன் மீதி இருக்கிற எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு இந்த சைடில் யாராரு அம்பகரத்தூர் டு திருநள்ளாறு பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன் வாங்க நம்ம அடுத்தது போய் பார்ப்போம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அம்பகர்த்தூரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் அடிச்சிகிட்ருக்காங்க இப்போ இந்த இடத்துல சமப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அங்கே வரைக்கும் செம்மண் கொட்டியிருக்காங்க காமிக்கிறேன் ஸோ விரைவில் இந்த இடத்துல உங்களுக்கு பணிகள் தொடங்கிடும் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ரோடு ரோட்டில் விட்டு சமப்படுத்திகிட்டு இருக்காங்க ஏன்னா அப்படி ரொம்ப ஐராக இருக்குல்ல உங்களுக்கு சமப்படுத்துறதுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு செம்மண் கொட்டி வேலை ஆரம்பிக்க வேண்டிங்கன்னா செம்மன் அங்கே வரைக்கும் கூட்டியிருக்காங்க ஸோ இதுக்கப்புறம் எனக்கு இதுலேருந்து பணிகள் ஆரம்பிச்சிடும் ஸோ பாருங்கள் அம்பகத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் ஒயிட் வாஷ் அடிச்சுட்டாங்க டெஸ்ட் பார்க்கும் பெயிண்ட் பார்த்துருக்கோம் ஸோ காம்பவுண்ட்ஸ் ஒன்று வேலை கொண்டு வந்துருப்பாங்க ஸோ அதுக்கு ஒரு போன வாட்டி பண்ணல நம்ம கீழே தான் ஒயிட் வாஷ் பண்ணாங்க நம்ம மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க பார்த்துக்குவாங்க வாங்க நம்ம அப்படியே போய் அடுத்த அடுப்பி பார்ப்போம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கந்தன்குடியில் அந்த அடுத்த வரைக்கும் முடிச்சிருக்காங்க இப்போ அந்த ஒர்க்ஸ் போய்ட்டு இருக்கு ட்ராக் ஒர்க்ஸு அது தானே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க நான் பார்த்த வரைக்கும் இப்போ அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்துடலாம் ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்துடுவாங்க இங்கே முடிச்சுடுவாங்க ஸோ எல்சி முடிச்சுட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு ஸோ வாங்க நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் யாராவது உங்களுக்கு சந்தேகம் சந்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நான் ரிப்ளை பண்ணுறேன் ஸோ அந்த சைடில் நான் இப்போ ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு இருக்கு அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டாங்க நான் பார்த்த வரைக்கும் நம்ம அடுத்த காணொலியில் நம்ம பார்த்துருலாம் டிராக் போல்டு வச்சு டைட் பண்ணிகிட்டு இருக்காங்க அதை பார்த்துக்கோங்க ஸோ வாங்க நம்ம ஊருக்கு போய் பார்ப்போம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கணும் கந்தன்குடிக்கு வந்துட்டோம் அந்த பாருங்கள் ட்ராக்ஸ் போட்டிருக்காங்க ஸோ இந்த இடத்துல வேலை நடந்துட்டாங்க காமிக்கிறவங்க அங்கே எங்கே பாருங்க யாராவது நிப்பாட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க இதுக்கப்புறம் இங்க வரப்போறாங்க ஃபவுண்டேஷனும் முடிச்சிட்டாங்க கந்தன் குடி மேனன் குடி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க இந்த வாரத்துக்குள்ளே அது முடிஞ்சிடும் ஒக்சை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம்லாம் போயிட்ருக்கு ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது ஸோ மீடியம் போன வாட்டி அங்கே வேலை அந்த இதில் ஸ்லீப்லர்ஸ் மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டாங்க ஸோ பார்த்துக்கோங்க நிப்பாட்டி நிப்பாட்டியிருக்கோங்க அந்த சைடில் வேலை இருக்கு இடம் மட்டும் கொஞ்சம் கேப் இந்த இந்த இருந்து இந்த இடம் வரைக்கும் கேப் அதுக்கப்புறம் அங்கேருந்து இடம் மேனக்கூடிய போயிட்டு இருக்காங்க இந்த எல்சியும் முடிகிற நிலமையில் இருக்கு பார்த்துக்கிறோங்க ஃபவுண்டேஷனும் முடிச்சுட்டாங்க நான் உங்களுக்கு ரிப்பேர் பண்ணுறேன் செம்மையான வெயில் பாருங்கள் எவ்வளோ முச்சக்காக இருக்கு மணி பார்த்தீங்கன்னா மூணை முக்க இருக்கும் எல்சி முடிச்சுட்டாங்க அடுத்த எல்சிக்கு ஒயிட் வாஷ் அடிச்சு பெயிண்ட் அடிக்க வேண்டியதான் பாக்கி அந்த சைடில் தான் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு ഇത് കോൺ ഫ്രണ്ട്സ് பார்த்தீங்கன்னா மேனாங்குடியில் இருக்கும் எல்சி எல்லாம் முடிச்சுட்டாங்க டோர் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டாங்க போனாட்டி இது பண்ணி வெயிட் வாஷ் பண்ணிட்டுருக்காங்க இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க மேனங்குடியோடு நிற்கிது ட்ராக் ஒர்க்கு அங்கே பாருங்கள் அங்கே வேலை நடந்துகிட்டு இருக்குது ஸோ இது வரைக்கும் ட்ராக்ஸ் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டாங்க இது எல்சி முடிஞ்சாச்சு ஸோ மேனாங்குடியில் வேலை இருக்குது அது முடிச்சுடுவாங்க இன்னொரு பேர் நம்ம ஃப்ரீ போக போக ஒர்க்ஸ் போவாங்க ஸ்பீடாக போயிட்டுருக்கு எது ஃபவுண்டேஷனும் முடிச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா தெரியும் அப்புறம் நடக்கலை ட்ராட் ஊக்ஸி பாட்டியிருக்காங்க மேனாங்குடிக்கு முன்னாடி போர் பார்த்தீங்கன்னா பொங்கலாவது அங்கே வேலை இன்னும் இருக்குது இதை முடிச்சுட்டாங்கன்னா மேலே அங்கே வந்துடுவாங்க உங்களுக்கு இதுக்கப்புறம் நம்ம கந்தன்குடி எப்படி பார்ப்பாங்க எப்படினு பார்ப்போம் பார்த்துக்கோங்க ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க எல்சியும் முடிச்சாச்சு ஸோ ஓவராலாக ஆல்மோஸ்ட்டு இங்கே சைடு ஃபுல்லாக அவங்க ட்ராக்ஸை பார்க்கணும் நாங்கள் நம்ம அடுத்தர் கந்தன் போய் அப்படியே பார்ப்போம் அது எப்படி நிலம இருக்குன்னு அப்படியே அம்ம கொடுத்த வரைக்கும் போய் பா ஃபுல்லாக பாத்துறோம் ஃபுல் ஸ்டெச்சும் பார்த்துருவோம் எல்லாம் அப்டேட் இருந்தாலும் நம்ம போய்க்கிறோம் ஸோ பார்த்துக்கோங்க ஆக நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் அடுத்த ஊர் பூங்கா ஊருக்கு வந்திருக்கோம் ஸோ ஆர்இபி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஸோ இந்த வேலைகள் வந்து இங்கே நடக்கலை அதையே நம்ம போனாட்டி என்ன பார்த்தோமோ அதே தான் இருக்குது அதையும் விட்டால் நான் காமிச்சிடுறேன் ஸோ அங்கெல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க விரைவில் இந்த இடத்துல மண்ணை கொட்டிடுவாங்க ஸோ இந்த இடத்துல வேலைகள் தொடங்கிடும் போன வாட்டி அது கட்டிக்கிட்டு இருந்தாங்க நம்ம வரும்போது பார்த்துருந்தோம் எல்லாமே முடிச்சுட்டாங்க கீழே ரோடு போகிறதுக்கான வழிகளும் கொடுத்துட்டாங்க ஸோ இந்த இடத்துலேயும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டாங்க முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது இங்கே அதுக்காக மணல் வச்சுருக்காங்க இந்த மணல் அப்படியே ஃபுல்லாக மேலே ஏற்றிடுவாங்க நீ பார்த்துக்கோங்க போன வாட்டி என்ன இருந்துச்சோ அப்படியேனா இருக்குது இது முடித்தா இந்த பணிகள் முடித்தா அவங்க மண்ணை கொட்டி மேலே ஏற்ற முடியும் ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு தொட்டிடுவாங்க பார்த்துருவாங்க ஸோ இந்த இடத்துல ஆர்இபி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அதுக்கு முன்னாடி இடத்துல வந்து ஆர்இபி கொஞ்சம் வேலை இருக்குது அது இப்போ இது இது அந்த இடத்துல என்ன ஊர் பார்த்தோன்னா இது பூங்கா ஊர் நம்ம மாதிரி ஊர் போகணுன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல கொஞ்சம் வேலைகள் இருக்குது ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பெக்கரம் பார்த்தீங்கன்னா தாண்டி வாரா குப்பத்தில் இருக்கோம் இப்போ இந்த சைடில் ஒர்க்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ போன வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கவர்னெண்ட் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒர்க்ஸ் போயிட்டு இருந்துச்சு அதை முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்குது ஆனால் இன்றைக்கி நடக்கலை இங்கே வேலை நடந்துட்டுச்சு இருந்துச்சு இது அடுத்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு அடுத்து செம்மான கொட்டி வேலையை முடிச்சிப்பாங்க நான் வாங்க நம்ம அடுத்து ஒரு உயிர் பார்ப்போம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பண்டார வாடைய ஊருக்கு வந்திருக்கோம் இப்போ ஆரி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஸோ ட்ராக் ஒர்க்ஸ் விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க அதெல்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சு இந்த சைடு நம்ம பார்த்துட்டோம் அங்கேயும் வேலை நடக்கல அந்த பேதத்தில் வேலை நடந்துகிட்டு இருக்கு வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம்